அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Mdasi Kitchen வீடியோவில் பூரி மசாலா எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு பார்க்கலாம். அப்புறம் HAND WASH எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை மாதிரி நம்ம பழைய HAND WASH box இருக்கும், இல்லைன்னா சேவிங் ஜெல் பாக்ஸ் இது மாதிரி ஏதாச்சும் நம்ம வீட்டில் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்திரம் கழுவுற லிக்விடு. இதை நம்ம கொஞ்சமாக போட்டால் போதும். நிறைய போடணுன்னா சில குவாலிட்டி வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது இல்லைங்களா? அது அந்த மாதிரி நம்ம லிக்விட் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக போட வேண்டியதாக இருக்கும். இது வந்து நல்ல குவாலிட்டி யூஸ் பண்ணும்போது நம்ம குறைவாக போட்டால் போதும். இது கூட வந்து நான் ரெண்டு கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா வந்து இதை குலுக்கிக்கணும். குலுக்கும்போது வீட்லேயே நம்மளுக்கு வந்து நல்லா HAND WASH வந்து ஈஸியாக வந்து ரெடி ஆகிடும். நான் திடீர்னு HAND WASH காலி ஆகும்போது நம்மளுக்கு வந்து கஷ்டமாகிடும். அந்த டைமில் நம்ம வீட்டிலையே இப்படி ஈஸியாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி இந்த மெத்தட். இது நம்ம வந்து இந்த HAND WASH முறையில் யூஸ் பண்ணும்போது ஹைஜீனிக்காகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து HAND WASH பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு வரும்போதெல்லாம் அவங்களுக்கு HAND WASH பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி மெத்தட். இது வந்து சோறு வடித்த கஞ்சி. இதை வந்து நம்ம வந்து சிங்கில் வந்து சுட சுட கொஞ்சம் போடும்போது அந்த டியூப்பில் இருக்குது இல்லைங்களா, அந்த சிங்குக்குள்ளே டியூப்பில் வந்து சின்ன சின்ன வார்ம்ஸ் இருக்கிற சான்சஸ் இருக்குது. ஏன்னா எப்போதுமே ஈரமாக இருக்குது இல்லைங்களா, பாத்திரம் கழுவுறோம் நம்ம, அதில் தான் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி கஞ்சி வடித்த தண்ணியை நம்ம அப்பப்போ போட்டுறணும். இது வந்து ஃபிஷ் டேங்க் வந்து எப்போதுமே க்ளீனாக இருக்கணும்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது பூரி மசாலா வந்து நம்ம ஈஸியாக எப்படி பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டாக. எண்ணெய் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் அப்புறம் நான் வந்து இந்த எண்ணெயில் வந்து பச்சை மிளகாவையும் சாப் பண்ண பச்சை மிளகா, சாப் பண்ண ஜிஞ்சர் இதையும் நான் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அப்புறமா தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். எண்ணெயில் வந்து இந்த ஜிஞ்சரும் இந்த க்ரீன் சில்லியும் நம்மளுக்கு சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், அப்புறம் தனியா பவுடர் ஒரு ஒரு டீஸ்பூன், அப்புறம் வந்து சீரக பவுடர் அரை டீஸ்பூன். அப்புறம் சாட் மசாலா வந்து இதோட இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட். அந்த சாட் மசாலா வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடரும் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவை கொஞ்சமாக எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கும் இந்த பட்டாணியும் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனுடைய தண்ணியை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவை கொஞ்சம் நல்லா வந்து எவ்வளோ வந்து மசாலா வந்து ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அப்புறம் லாஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கையும் அந்த பட்டாணியும் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து இந்த மசாலா கூட நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க வச்சுட்டு கடைசியில் வந்து நம்ம மல்லி இலை தூவிட்டு இறக்கிக்கலாம். பூரி கூடயும் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம சப்பாத்தி கூட கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.